Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
இருக்கும் வரையில் கொடுத்து கொண்டே இரு. இங்கு எவரும் எவரையும் புரிந்து கொள்ள முடியாது என்பதுதான் உண்மை. இந்த வாழ்க்கையில் அவரவர் விரும்பியதை செய்துவிட்டால் அவரவர் மகிழ்வார்கள். அப்படி செய்யாவிட்டால் இகழ்வார்கள். ஏனெனில் இங்கு நான் என்ற எண்ணத்தில் பயணம் இருப்பதால் மும்மல கர்மங்களில் சிக்கிக் கொள்வதையே வாடிக்கையாக கொண்டு நமக்கு மேலான ஒரு சக்தி இருக்கின்றது, அதுதான் நம்மை இயக்குகின்றது என்பதை உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த பேரண்ட சக்திக்கு நாம் பயந்து நல்லதை நினைத்து நேர்மையுடன் பயணித்தால் வாழ்வில் நிச்சயம் நல்லதே நடந்து தீரும். இந்த வாழ்வில் நேர்மையோடு அறத்துடன் வாழும் வாழ்க்கைதான் பேரண்டத்திற்கு ஒத்த வாழ்வாகும். அது நல்வாழ்க்கைக்கு வழிகாட்டும். அதுவே கற்புடைய வாழ்வும் ஆகும். கற்பு எனப்படுவது நேர்மையாக நாம் கொடுத்த சொல்லில் இருந்து பிறழாமல் நடப்பது என்கிறார் ஔவையார். நேர்மை என்றால் என்ன? அது உண்மையின் வழி. நேர்மை எங்கும் எப்போதும் மறைந்துதான் இருக்கும். ஏனெனில் அது உள்ளிருந்து வெளிப்படும் தன்மை கொண்டதாகும். மாயையான இந்த வாழ்க்கையில் நேர்மையுடன் நாம் அறவாழ்வை வாழும்போது நம்மிடம் உள்ள வேண்டாத பாரங்கள், பற்றுக்கள் எல்லாம் தன்னாலே மறைந்துவிடும். எப்படியெனில் நேர்மையுடன் இயங்குபவர்களை இங்கு உள்ளவர்கள் மதிக்கத் தவறிவிடுவார்கள். ஏனெனில் சுற்றம் எல்லாம் நேர்மையுடன் இருக்கும் என்று நினைத்து அவர்கள் பயணப்பட்டு அதில் அவர்களுக்கு வெறுப்பும் விரக்தியும் மட்டுமே மிஞ்சும். அப்போது இந்த பேரண்டமே அவர்களுக்கான இந்த நாடகத்தை நடத்துகின்றது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். ஆக இங்கு நல்லதை சொல்பவர்கள் செய்பவர்கள் யாராயினும் அவர்களை மதித்து நடக்க வேண்டும். நம்முடைய சுற்றத்தில் பிறநலன் பேணி சாதனைகள் செய்து வாழ்பவர்கள் வாழும்போதே போற்றி பாராட்ட வேண்டும். ஏனெனில் அவர்கள்தான் உண்மையான கடவுள் தன்மை உடையவர்கள் ஆவார்கள். அவர்கள் இல்லாத போது புகழ்பாடி எந்த பிரயோஜனமும் இல்லை. இங்கு எதையுமே நாம் கொண்டு செல்லப் போவதில்லை. நம்முடன் இருப்பவர்களை மகிழ்வித்து துன்பப்படுவோருக்கு அகமகிழ்ந்து கொடுத்து வாழ வேண்டும். அப்போது நம்முடைய சுற்றத்தின் கர்மவினைகள் நீங்குவது மட்டுமின்றி ஆன்மாவை உணரும் பயணமும் தொடரும். அதுதான் உண்மையான ஆன்மீகமாகும். இங்கு நாம் நல்லதையே நினைத்தால் நல்லதே நடக்கும்.
இங்கு காணும் துன்பங்களும் மகிழ்ச்சியும் இரண்டுமே நிலையற்றது என்பதை உணர்ந்து யார் மீதும் பழிகள் சொல்லாமல் கடந்துவிட வேண்டும். மேலும் எதன் மீதும் பற்றற்று இருந்தாலே நலம் பயக்கும். இங்கு நாம் செய்யும் செயல்களில் யாருமே நம்மை புரிந்து கொள்ளவில்லையே என்று வருத்தமடைந்துவிடக்கூடாது. நம்மை புரிந்து கொள்ள இந்த பேரண்டம் இருக்கின்றது என்று நேர்மையுடன் நம்முடைய செயல்களை தொய்வின்றி செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த நான் என்பதை வைத்துத்தான் நம்மை நாமே ஆட்கொண்டு வாழ்வை முற்றுப்பெற வைக்க வேண்டும். இங்கு நாம் செய்யும் எதுவும் திரும்ப வரும் என்று சிந்தை தெளிந்துவிட்டால் இங்கு போட்டி ஏது, பொறாமைகள் ஏது? அதன் பின்பு நம்முள்ளே பேரறிவானது செயல்பட்டு நாம் செய்யும் எந்த செயல்களானாலும் அதில் நமக்கு நிரந்தர வெற்றியை உரித்தாக்கும். அப்படி வாழ்வதுதான் உண்மையான வெற்றி. அப்படி அல்லாமல் செயல்வினையை உணராமல் குறுக்கு வழியில் பொருளை சேர்த்துவிட்டு நிறைவில் மன அமைதியை இழந்து நான் என்ற ஆணவ அகந்தையுடன் நிற்பது வெற்றியான வாழ்க்கை அல்ல, அது அகந்தைக்குரிய வாழ்க்கை. எப்போதும் பிறர் மீது குறைகள் பழிகள் சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் தங்களின் குறைகளை தவறுகளை உணர்ந்து மாற்றிக்கொள்ளவே மாட்டார்கள். பிறரை அவமானப்படுத்த நினைத்து எதற்கும் துணிந்து பாவப்பிறவிகளாகவே இருப்பார்கள். செயலின் மூலமறியாமல் பிறரை வஞ்சித்து மூடத்தனமாக வாழ்பவர்களின் சுற்றத்தில் நேர்மை என்பதே இருக்காது. அங்கு விஷமத்தனங்களே மறைந்திருக்கும். அதையே பெருமையாக கருதும் நிலையும் அங்கிருக்கும். இப்படி தனக்கான கடமைகளை செய்யாத எவருமே நேர்மை தவறியவர்கள் ஆவர். தனக்கு உண்டான கடமைகளை உணர்ந்து அதனை திறம்பட செய்யாமல் வினை நீங்க கிடைத்த அற்புதமான இந்த வாழ்வில் விரோதங்கள் வளர்த்து வினையாக மாற்றிக்கொள்ளும் ஏமாளி மனிதர்கள்தான் இன்று அதிகம் இருக்கின்றனர். இங்கு எதிர்பார்ப்பும் ஆசைகளும் பலரின் கண்களை மறைத்து விடுவதால் வாழ்வே திசை மாறி போய்விடுகிறது. உண்மைத்தன்மை என்னவென்பது புரியாமல் காதில் கேட்பதையெல்லாம் வைத்து அவர்களே தீர்மானித்துக் கொள்கிறார்கள். அதில் சிலர் சிலரை ஏமாற்றி தாங்கள் வென்றதாக கருதலாம். ஆனால் அவர்கள்தான் அந்த சிலரின் வினையை ஏற்றுக்கொண்ட மனிதர்களாகின்றார்கள். அதுபோன்ற மனிதர்கள் மீண்டும் மீண்டும் அதே சுற்றத்திலேயே பிறந்து வெறுத்தவர்களை தாங்கி தாங்கி சுமந்து கடமையாற்ற வேண்டிய காலம் வந்தே தீரும். அதுதான் விதைத்தது விளைந்தே தீரும், முளைத்தே தீரும் என்பதை உணர்ந்து நாம் செய்த வினைகள்தான் வருகின்ற பிறப்பு என்பதை உணர்ந்தால் யாருமே இங்கு கடமை தவறி நடக்க மாட்டார்கள். எல்லோரும் இருப்பதை ஏற்றுக்கொண்டு நேர்மையுடன் தங்களின் கடமைகளை சிறப்புடன் செய்து வாழ்வார்கள். அப்படித்தான் அன்றைய முன்னோர்கள் வாழ்வு வினையற்றதாக இருந்தது. ஆக இன்றிலிருந்து நம்முடைய மனதில் நேர்மை தவறாமல் நாம் ஓர் ஆன்மா என்றும் நம்மை போன்றுதான் பிற ஆன்மாக்களும் என்பதை உணர்ந்து அதனை உறுதிமொழியாக ஏற்று பயணிக்க வேண்டும்.
இந்த சமூகம் நம்மை பொருள் சார்ந்தே பார்க்கின்றது. அப்படி நாம் பொருளோடு புகழோடு பதவியோடு இல்லையெனில் இந்த சுற்றம் நமக்கான மதிப்பை தராது. இங்கு யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நம்மை மதிப்பவரை மதித்து யாரிடமும் ஒப்பீடுகள் செய்யாமல் நம்மை நாமே உற்று நோக்கி ஆராய்ந்தால் இந்த பேரண்டம் நமக்கான வினையை சரியாக திட்டமிட்டு நடத்துவதை நம்மால் உணர்ந்துவிட முடியும். அதன் பின்னர் நாம் நம்முடைய கடமைகளை நேர்மையுடன் சரியாக செய்ய முடியும். கடந்த காலத்தில் நிகழ்ந்த எதையும் மறந்துவிடலாம். அதற்கு நாம் இப்போது விடையறிந்தாலும் விடை பெறப்பட்டாலும் இப்பொழுது அது குறித்து எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து இங்கு நாம் கண்ட தோல்விகள் அனைத்தும் நமக்கான அனுபவங்கள் என்பதை உணர்ந்து அந்த தோல்விகளுக்குத்தான் முதலில் நன்றி சொல்ல வேண்டும். இந்த பிறவியே தண்டனை என்று உணர்ந்தவர்கள் தங்களின் கடமைகளை சிறப்பாக செய்வார்கள். எந்த நேரமும் பேரண்டம் வழியாக தம்முள் இறைமை பொங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்து வாழ்வார்கள். நாம் யார், நமக்கு ஏன் இந்த சுற்றம் அமைந்தது, நம்முடைய செயல்கள் ஏன் இப்படி இருக்கின்றது என்பதை சிந்தித்து நன்றாக அதனை உணர்ந்து தன்னை உணரும் வினை நீக்குகின்ற வாழ்வை வாழ்வார்கள். ஆக பெரியவர்கள் தங்களின் குழந்தைகளுக்கு இந்த வினை வாழ்வை சொல்லி வளர்க்க வேண்டும். ஆனால் இன்றைய பெரியோர்கள் பலரும் பொருளாய், சொத்துக்களாய், செல்வமாய், நிலமாய்தான் சக மனிதர்களை உருவாய் காண்கிறார்கள். பெரும்பாலான இடத்தில் பெற்றவர்களே பிள்ளைகளின் வாழ்வு தொலைவதற்கு காரண கர்த்தாவாகவும் இருக்கிறார்கள். ஆக நமக்குள் இருக்கும் எண்ணத்தின் உதிக்கின்ற செயல்களின் தன்மையை உணர்ந்து யாருக்கும் பாதிப்பின்றி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய உணர்வுகளை எல்லையோடு அடக்கி ஆள வேண்டும். போலியான வெளித்தோற்றம் காட்டுவதற்காக இங்கு நாம் செய்யும் எந்த செயலுமே நமக்கு வீண் வினையையே உருவாக்கும். வாழ்வில் நம்மை தவறவிட்டு சென்றவர்கள் என்றுமே திரும்பி வரப்போவதில்லை. ஆனால் பாவப்புண்ணிய வினைக்கருமங்கள் மட்டும் நமக்கு திரும்ப வந்தே சேரும். ஆக நிலையற்ற இந்த வாழ்வில் நிலையான ஆன்மாவை உணர்ந்து நாம் ஏற்றுக்கொண்ட இந்த வாழ்வினை பிறரிடம் ஒப்பீடுகள் செய்யாமல் அழகோடு வாழ வேண்டும். எந்த எதிர்பார்ப்புமின்றி தானும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்விக்கும் வண்ணம் வாழ்ந்து வேண்டிய இடத்தில் கொடுத்தும் உதவிகள் செய்து வாழ்வதுதான் மனித நேயம். நாம் சொன்ன சொல்லை எத்தனை இடர்கள் வந்தாலும் காப்பாற்றுவதுதான் நேர்மை. அப்படி நாம் நேர்மையுடன் பயணிக்கும் போது தகுந்த நேரத்தில் இந்த பேரண்டமான இறையானது நமக்கான வினைகளை நீக்கி அற்புதம் நிகழ்த்தும் என்பதுதான் சத்தியம். இங்கு நாம் காணும் எல்லாம் இறை என்று உணர்ந்து பக்குவத்துடன் வாழ்வை கடப்பதுதான் முக்திக்கு வழியாகும். எல்லாம் நமக்கு தெரிந்திருந்தும் நேர்மை தவறாமல் கடமைகளை உணர்ந்து செய்தும் எல்லாவற்றிலும் அடிபடுவதுதான் வாழ்வாக இருக்கின்றது என்று நாம் பயந்து விடக்கூடாது.
ஏனெனில் நமக்கான ஆன்மவாசல் திறப்பதற்காகத்தான் எல்லாம் நடக்கிறது என்று மகிழ்வுடன் பயணிக்க வேண்டும். ஆக நாம் பிறர் நலன் பேணி தொண்டுகள் செய்யும் போது தாராளமாக செய்ய வேண்டும். அப்போது இந்த பேரண்டமும் நமக்கான வினைகளை நீக்கி தாராளமாக அருளை அள்ளித்தரும். அருளால் எல்லாம் கிடைத்தே தீரும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அதுபோலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.